Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நாம் தனுசு ராசி குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கான பதிலை திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நமக்கு பதிலளிக்க விரும்புகிறார். தனுசு ராசி நேயர்களுக்கு எந்தெந்த பலன்களை தரும் என்று திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களே உங்களால் கூற முடியுமா?
வணக்கம் நேயர்களே, இன்று நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன் யாருக்குன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஒன்று, இதுவரை கல்யாணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு வந்துவிட்டது. ரெண்டு, வரும் மனைவியினால் அதிர்ஷ்டம் உண்டாகும். மூணு, அரசாங்க தொழில்துறையில் கான்ட்ராக்ட் எடுப்பவர்களுக்கு இந்த காலம் நல்ல லாபம் கிடைக்கும். நாலு, மற்றவரிடம் உரையாடல் செய்யும்போது கவனம் தேவை. அஞ்சு, மனைவியின் பெயரில் சொத்துக்கள் வாங்க அதிக வாய்ப்பு உள்ளது. ஆறு, சகோதரர் விரைவில் சொந்தமிடம் வாங்குவார். ஏழு, மாணவர்கள் மற்றும் மாணவிகள் வங்கிகளில் கணக்கு துவங்கும் காலம் இது. எட்டு, அரசியலில் இந்த ராசி நேயர் ஆர்வத்துடன் செயல்பட்டு நல்ல பெயரை எடுப்பார். ஒன்பது, வெளிநாடு செல்ல நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்ல சித்தி மற்றும் சகோதரனிடமிருந்து பணம் கிடைக்கும். பத்து, உங்களுடைய வாக்கிற்கு பலம் கிடைக்கும். பதினொன்று, தந்தையிடமிருந்து புகழும் பெயரும் கிடைக்கும். பன்னெண்டு, நண்பர்களுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்கும். பதிமூணு, உணவுத்துறையில் உள்ளவர்களுக்கு இது வீடு மற்றும் நிலம் வாங்கும் காலம் இது. மற்ற தொழில்துறையினருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் காலம் இது.
நன்றி திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களே. இன்றைக்கி வந்து நாம் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி இது வந்து தனுசு ராசிகளுக்குடைய பொது பலன்கள் தான். ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய கோச்சாரப்படி ஜாதகத்தை பார்த்து பலன்களையும் சொல்ல முடியும், நேரில் சொல்ல முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.